Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மாலையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு சில டிசிஷன் பார்த்தீங்கன்னா டெல்லி எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு ஒரு ஆதரவு நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு செய்தி வெளியே வரப்போகிறதா சொல்கிறாங்க. பட் எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் இல்லாட்டியும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அணியை வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதுக்கு தோல்வின்ற மாதிரி வந்து செல்லப்பாண்டிட்ட வந்து கேபி முனுசாமி கேட்குறாரு. கேபி முனுசாமி கேட்டோன்னே செல்லப்பாண்டி சொல்றாரு, ஆளுங்கட்சி அதிமுக இல்லைங்க, திமுக தான் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்காங்க. பெரிய லெவலில் எங்களுக்கு வந்து திமுக அவங்க பலம் பணபலம் நிறையா இருக்குது, நம்மகிட்ட இல்லை. தலைமையும் பார்த்தீங்கன்னா பணத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஹெல்ப்பும் பண்ணல, அதனால தாங்க தோல்வின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி சொல்றாரு, அதிமுக ஆட்சினா நல்லா சம்பாதிச்சிருப்பீங்கல்ல, அதை செலவு பண்ண வேண்டியதான்ற மாதிரி வந்து செல்லப்பாண்டிட்ட வந்து கேபி முனுசாமி கேட்க, செல்லப்பாண்டி மறுபடியும் கேட்டிருக்காரு, நீங்க தானே அதிமுக, அப்ப கிருஷ்ணகிரி தருமபுரி உங்க பொறுப்புல தானே இருந்துச்சு, நீங்க எதுக்கு செலவு பண்ணல, நீங்க எதுக்கு அங்க தோல்வி அடைஞ்சிங்கன்ற மாதிரி திருப்பி செல்லப்பாண்டி கேட்க வாக்குவாதம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அப்புறம் கேபி முனுசாமி சார், நான் உனைய கேட்டா தலைமை உனைய கேட்டா நீ என்ன என்னைய கேட்கறன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் செல்லப்பாண்டிக்கும் கேபி முனுசாமிக்கும் வாக்குவாதம் பெருசானோடனே எஸ்பி வேலுமணி சொல்லிட்டாரு, நிறுத்துங்கப்பா. கேபி முனுசாமிகிட்ட சொல்றாரு, நிர்வாகி பேசுங்கன்னா சொல்றதை கேட்டுக்கோங்க, விட்டுருங்க, வாக்குவாதம் வேணான்ற மாதிரி எஸ்பி வேலுமணி தடுக்கிறாரு அந்த பிரச்சனையை. உடனே வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, வேலுமணி நீங்க அமைதியா இருங்க, பேசாதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதட்டினோன்னே வேலுமணி பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சியே செத்து போச்சு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அமைதி ஆயிட்டாரு. ஸோ வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. கேபி முனுசாமிக்கு இவ்வளோ பவர், எடப்பாடி பழனிசாமி முழுமையாக பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி என்ன சொல்றாரோ அதை தான் கேட்டுட்டு இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா டெல்லியே சொல்லியிருக்காங்க, கேபி முனுசாமியை பார்த்தீங்கன்னா காலி பண்ணணும், அப்பதான் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கும். கேபி முனுசாமி குறி வச்சு பார்த்தீங்கன்னா டெல்லி களமிறங்கிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில இருக்க கேபி முனுசாமி தான் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டார்கெட் வச்சிருக்காங்க டெல்லி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இப்போ பேசும் பொருளாக இருக்கு. ஸோ கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறான முடிவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லி மனசு மாத்திட்டு இருக்காரு. ஸோ இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல் இருந்துச்சு. ப்ரெஸ் மீட் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாரு, ஆனால் வேலுமணி தனியாக கொடுத்துருந்தாரு. அதுவே பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமி மோதல் உண்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே நிலைமை செங்கோட்டையனும் ஃபேஸ் பண்ணாரு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மூஞ்சி காட்டினாரு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சுமூகமாக அவங்க அணியில இல்லைன்றது தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ கேபி முனுசாமி எதுக்கு வந்து எவ்வளோ தைரியமாக கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா 6 முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து சந்திச்சாங்க, இந்த மாதிரி ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குங்கன்ற மாதிரி. அப்போ கேபி முனுசாமி கூட்டிட்டு போல. அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சு கேபி முனுசாமி என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குனா உங்களுக்கு பதவி காலியாயிரும், சசிகலா ஓபிஎஸ் தான் அதிக லெவலில் செல்வாக்கா பார்த்தீங்கன்னா உள்ள வந்துருவாங்க, அதனால ஒன்னா உங்களால ஒன்றும் பண்ண முடியான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மனசு மாத்தி விட்டாரு. அது மாதிரி 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறாரு. வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. எங்களோட பவர் எங்கள் கண்ட்ரோலில் இருக்க மாவட்டத்தை நீங்கள் எப்படி பிரித்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு யாரும் மதிப்பான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் கொங்கு மண்டலம் இருக்கவங்க மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாகவே இருக்காங்க. ஸோ மாலை அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு உற்சாக செய்தி வருன்றாங்க. பட் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உற்சாகம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. கேபி முனுசாமி மேலே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சசிகலாவுக்கும் கேபி முனுசாமிக்கும் ஆகாது. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தர்மயுத்தம் நடத்தும் போது இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ நீக்கும் போது மிகப்பெரிய லெவலில் அவர் எங்கெங்க போவார், தனக்கு பிரச்சனைனா எந்தெந்த டெல்லி பிரமுகரை சந்திப்பாரு, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா முனுசாமி புரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் லாக் போட்டார். முனுசாமி பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்ல எடப்பாடி பழனிசாமி லாக் போட்டு வந்தார். இதுவும் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவரோட ரகசியம் தெரிஞ்சால வந்து ஓபிஎஸ் ஒரு தோல்வினே சொல்லலாம். அப்புறம் CV சண்முகத்துக்கும் KP முனுசாமிக்கும் ஏற்கனவே ஆகாது. இப்போ மோதல் முத்தி போய் இப்போ SP வேலுமணிக்கும் முனுசாமிக்கும் ஆகாத ஒரு சூழ்நிலை. இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க தீவிரமான விசுவாசி KP Munusamy இருக்க மாட்டாரு அப்படின்ற உறுதியாக தெரியுது கட்சியிலேருந்தே. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட் கொடுக்குறதே KP Munusamy Jayakumar தான். அண்ணன் நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, நாங்கள் பக்கபலமாக இருக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா KP Munusamy, Jayakumar இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு எடப்பாடி பழனிசாமி பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாரு. அவரை மனசு மாற்றி மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா குடைச்ச கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி திவாகருக்கும் KP முனுசாமிக்கும் ஆகாது. அப்படி ஒரு இருக்க சூழ்நிலை எல்லாரும் பார்த்தீங்கன்னா KP Munusamy target வச்சு தான் பார்த்தீங்கன்னா இப்போ காலி பண்ணணுன்ற ஒரு முடிவில் இருக்காங்க. டெல்லியும் அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இது KP முனுசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னாடி ஏற்படுத்துன்றாங்க. அடுத்தடுத்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா KP முனுசாமிக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாயிருச்சு. அம்மாவால் நீக்கப்பட்டவர், ஐயாவால் அதாவது எம்ஜிஆரால் நீக்கப்பட்டவர், அம்மாவால் ஃபுல்லாமே ஓரம் கட்டப்பட்டவர். ஓபிஎஸ் அட்ரஸ் கொடுத்தனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அதிமுகவில் இருக்கார். ஏன்னா அதிமுக உள்ள கூட நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா KP Munusamy இருந்துச்சு. அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்கு 30% கமிஷன் முனுசாமி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் அம்மா ஒதுக்கி வச்சிருந்தாங்க. சசிகலா கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் பண்ணி பேசுனால ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் அந்த அட்டாக் பண்ணி பேசிட்டார். சசிகலா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு கோமாயி அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியெல்லாம் கொடுத்தாங்க. KP முனுசாமினாலே பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா அவர் வந்து பணம் வாங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா பதவி போட்டு கொடுப்பான்ற மாதிரி ஒரு ஃப்ரேம் கிரியேட் ஆயிடுச்சு அவர் மேலே. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி ஓபிஎஸ் ஆதரவு கூட இது வெளிப்படையாகவே சொல்லியிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க KP முனுசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி இப்போ உருவாக போகுது. ஸோ மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி செல்லப்பாண்டி வந்து ஒரு பதில் சொல்லிட்டார். எதுக்கு ஏன் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. உங்கள் தொகுதியில் நீங்கள் ஜெயிச்சிக்கலான்ற மாதிரி செல்லப்பாண்டி கேட்க போய் தான் மிகப்பெரிய லெவலில் SP Velumani தடுக்க போனவர் அவரையும் பார்த்தீங்கன்னா மூஞ்சி காட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா KP முனுசாமிக்கும் SP வேலுமணிக்கே வந்து ஒரு மோதல் உருவாகும் சூழ்நிலை. மொதல் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வந்து நம்மளுக்கு தெரியும் ஈரோடு, திருப்பூர் இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆலோசனை பண்ணும்போது எதனால தோல்வின்னு கேட்கும்போது செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து சங்கடத்தை உண்டாக்கிற நிர்வாகிகள் வந்து செங்கோட்டையனை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயும் எடப்பாடி பழனிசாமி வேடிக்கை தான் பார்த்துருந்தாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் ஓபிஎஸ்க்கு ஆறு மனையில் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை இணைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவு நிலை எடுத்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பேச வந்திருக்காங்க வீட்டில். அந்த பேசுனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா நிர்வாகியை முன்னிலையில் பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்துறான்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. அது இன்னொரு செகண்ட் மீட்டிங்கும் நடக்க போகிறதா சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை நான் வரலப்பா, இருந்தாலும் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல மாட்டாப்ல அப்படின்னு மாதிரி எண்ணத்தில் இருக்காரு. ஆனால் நடுவில் இந்த 6 பேர் பார்த்தீங்கன்னா 6 முன்னாள் அமைச்சர் பேசிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே போய் வந்து டெல்லியில் இருக்க ஒரு மத்திய அமைச்சரை பார்த்துட்டு வந்ததா வந்து பொதுவான ஒரு தகவல் வெளியாச்சு. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ சிவி சண்முகத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டால் வந்து அவர் வந்து வெளிப்படையாகவே எடப்பாடி பழனிசாமியை பார்த்து வாயா போயான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிர்வாகி முன்னாடி அசிங்கப்படுத்துறன்ற பயம் இருக்கு. ஒரு ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணியை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அமைதியாக உட்கார பண்றவங்க வேலுமணி பொறுமையாகிறதுக்கு முக்கியமான காரணம், ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்கணும், டைம் வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பாடம் புகட்டணுன்ற மாதிரி ஒன்று எண்ணத்தில் தான் இருக்காரு. எல்லாருமே அமைதியாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இது ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு முடிவு வரும்ன்ற மாதிரி ஒரு நேரத்தில் தான் இருக்காரு. ஸோ நிறைய நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி உறவினர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கட்சிக்குள்ள இருக்காங்க. கருப்பணன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உறவினர் முறை தான் வருது. ஸோ அவருக்கு எதிரானவர் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கினாரு. சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீக்கியிருந்தாரு. தோப்பூர் வெங்கடாச்சலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீக்கினதுக்கு முக்கியமான காரணமே வந்து எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்த ஒரு மனநிலைக்கு தான் பார்த்தீங்கன்னா அவர் அந்த மனநிலையில இருந்தால் தான் தூக்கி விட்டாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் தூக்கி விடாம நம்மளையும் தூக்கி விட்டுவான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி யோசிக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு டக்குனெல்லாம் தூக்கி விட முடியாது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, அவங்க அவனுக்கு அதாவது வேலுமணிக்கு ஆதரவாக இருப்பாங்க நிர்வாகிகள், அவங்களெல்லாம் நம்ம பக்கம் வர வச்சிடலாம்ன்ற எண்ணத்துல இருந்தாரு. பட் வேலுமணி ஆதரவாளர் யாருமே எடப்பாடி பழனிசாமி பின்னாடி வர்ற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாமே. அது மட்டும் இல்லை, மாவட்ட செயலர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலுமணி தான் ஆதரவு, எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா வேலுமணி தான் ஆதரவு. அப்படி லேசாக பார்த்தீங்கன்னா வேலுமணியை தூக்க முடியாது. ஸோ ஒரு நாளைக்கு முடிவு வரும்ன்ற எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னாள் அமைச்சர் இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், thanks for வாட்சிங் திஸ்.